லண்டனைச் சேர்ந்த தயா தம்பதிகளின் பதினான்காவது திருமண நாளை முன்னிட்டு இந்த அன்னதான நிகழ்வு இங்கே வழங்கப்படுகிறது. லண்டனில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தம்பதிகளுக்கு இனிய நல் திருமண நல் வாழ்த்துக்கள். இன்று போல என்றும் நீங்கள் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். உங்களது இந்த நாளிலே இந்த மக்களுக்கு சிறந்த உணவுகளை அளித்து மகிழ்ந்த உங்களுக்கு கடவுள் என்றும் ஆசீர்வதிப்பாராக. அஹ், கடந்த ஒன்பதாம் தேதி அவருடைய பதினான்காவது திருமண நாள் அந்த இந்த நிகழ்வை நாங்கள் வழங்க முடியாமல் போயிருந்தது, அதற்காக வருந்துகிறோம். ஆகவே இன்று இந்த உணவுகள் வழங்கப்படுகிறது. ஆகவே தயானா தம்பதிகள் உங்கள் இருவருக்கும் எமது மீண்டும் திருமண நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
இன்று வந்து தயா அண்ணா தம்பதியர் திருமணத்தை முன்னிட்டு இன்றைக்கு ஒரு உணவு வந்து வவுனியாவில் வழங்கப்படுது. சோறு, உருளைக்கிழங்கு, சோயா மீட், தக்காளி பழம் குழம்பு, பருப்பு வெள்ளைக்கறி, கீரை வரை, வடை, வாழைக்காய் பொரியல், அப்பளம், பருப்பு பாயாசம், அதோட கேக் வாங்கியிருக்கோம். இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் தயா அண்ணா அண்ணி இருவரும் நீடுழி வாழ இறைவனை வந்து பிரார்த்தித்துக் கொள்கிறோம் நாங்கள்.
கல்யாண வெட்டிங் கொண்டாடுபவர்களுக்காக வேண்டி நான் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களை நீடூழி வாழ வாழ்த்துகிறோம். இன்றைய நாளிலே நீங்கள் இந்த ஆகாரம் தந்தமைக்காக நன்றி. எல்லாத்துக்காக வேண்டி பெரிய நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் இன்றைய தினம் அஹ் லண்டனில் இருக்கும் தயா தம்பதிகள் திருமண நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் தயா தம்பதிகளுக்கு அஹ் எமது மக்கள் சார்பாகவும் எம் சார்பாகவும் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். அஹ் நீங்கள் இருவரும் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் எல்லா வளங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று எமது மக்கள் சார்பாக உங்களை பிரார்த்தித்து வாழ்த்தி கொண்டு அஹ் இறை ஆசி கிட்டி நீங்கள் நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். அஹ் மீண்டும் இனிய திருமண நல் வாழ்த்துக்கள் தயா தம்பதிகளுக்கு.
தந்தானே எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம்?